அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். ஏனென்றால் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒட்டுமொத்த கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக கடன் இருக்கின்றது, அதற்கு ஏதாவது ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் அல்லது ஏதாவது ஒரு சூறாவை கற்றுத்தாருங்கள், என்னுடைய வாழ்க்கையில் உள்ள கடன் நீங்குவதற்கு என்று அதிகமான சகோதரர்கள் கேட்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஓதுங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குவான். செல்வ செழிப்பான சிறந்த நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி காஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முல்தர்ரீன ரஹ்மான துன்யா வல் ஆகிரத்தி வரஹ்யமு வரஹீமஹுமா இர்ஹம்னில் யௌம ரஹ்மத்தன் வாசிஅத்தன் துக்னினி பிஹா அர்-ரஹ்மதி மன் சிவாக். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி காஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முல்தர்ரீன் ரஹ்மான துன்யா வல் ஆகிரத்தி வரஹீமஹுமா இர்ஹம்னில் யௌம ரஹ்மத்தன் வாசிஅத் வாசிஅத்தன் துக்னினி துக்னீனி பிஹா அர்-ரஹ்மத்தின் மின் சிவாக் என்று வரக்கு மன் சிவாக் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுங்கள். மிகச் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது.